வள்ளியூரில் பயணிகளை ஏற்றிக் கொண்டிருக்கும் போது அரசு பேருந்து மீது டாரஸ் லாரி மோதியதில் அரசு பேருந்தின் பின்பக்க கண்ணாடி உடைந்து சிதறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பணிமனையை சேர்ந்த வள்ளியூர் பெட்டைக்குளம் வழித்தடத்தில் இயங்கும் நகர பேருந்து வள்ளியூர் பேருந்து நிலையத்திலிருந்து திசையன்விளை அருகே பெட்டைக்குளத்திற்கு சென்று கொண்டிருந்தது. வள்ளியூர் பகத்சிங் பேருந்து நிலையம் முன்பாக பயணிகளை ஏற்றிய போது அந்த வழியாக வேகமாக வந்த டாரஸ் லாரி எதிர்பாராத விதமாக நின்று கொண்டிருந்த பேருந்தின் பின்னால் மோதியது. இதனால் பேருந்தில் பின்புற கண்ணாடி உடைந்து கீழே விழுந்ததோடு பேருந்தின் பின்புறத்தில் சிறிது சேதம் ஏற்பட்டது. இதையடுத்து பயணிகள் உடனடியாக பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்டனர். காலை நேரம் என்பதாலும் பேருந்தில் பயணிகள் குறைவாக இருந்ததாலும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கனரக லாரி வேகமாக வந்த நிலையில் பிரேக் பிடிக்காமல் கட்டுப்பாட்டை இழந்து பின்புறம் மோதியதாக நேரில் பார்த்த பயணிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து வள்ளியூர் போக்குவரத்து போலீசார் விபத்து குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். வள்ளியூர் ஊருக்குள் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை கனரக வாகனங்கள் வருவதற்கு போலீசார் தடை விதித்திருந்த நிலையில் காலையிலேயே கனரக லாரி விதிமுறையை மீறி பேருந்து நிறுத்தத்தில் நின்று நகர பேருந்து மீது மோதியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காவல்துறையினர் கனரக லாரிகளை கண்காணித்து விதிகளை மீறும் லாரிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.